அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பிரியாணி இவ்வளோ சிம்பிளாக செய்யலாமா அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வைக்கும் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து இப்போ ஹாஃப் கேஜி மட்டன் பிரியாணி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து மெஷர்மெண்ட்லேருந்து எப்படியெல்லாம் நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பிக்னஸாக இருக்கவங்க ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஆனியன் வந்து நான் இப்போது சாப் பண்ணுற மாதிரி சாப் பண்ணிக்கோங்க. நார்மலாக 1 kg biryani அப்படின்னா மட்டன் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து 7 ஆனியன் எடுக்கணும், 7 டொமேட்டோ எடுக்கணும். அந்த மாதிரி ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. இப்போ ஹாஃப் கேஜி அப்படின்றப்போ ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நைஸாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. நார்மலாக இப்போ வந்து நம்ம ரைஸ் என்ன யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு ஒரு குக்கரில் 2 tablespoon oil, 2 tablespoon ghee add பண்ணிக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் பட்டை, ஏலக்காய், லவங்கம், கிராம்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே 2 2 நம்பர்ஸில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சாப் பண்ண ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் நல்லா வந்து வதங்கணும். ஆனியன் வந்து ப்ரௌன் கலர் ஆகணும். ஸோ அப்போ தான் வந்து நம்மளோட பிரியாணி கலராக இருக்கும். ஆனியன் நல்லா பாருங்கள், நான் எந்த அளவுக்கு நான் வந்து வதக்கியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணி அப்படியே நீங்கள் வந்து கிண்டிகிட்டே இருங்க. நல்லா அதை வதங்கணும். ஒரு லைட்டாக மூடி போட்டு கூட அப்படியே வச்சுருங்க. நம்ம உடனே உடனே செய்யக்கூடாது, நல்லா வதங்க வைக்கணும். நம்ம எந்த அளவுக்கு ஆனியன் வந்து அப்படியே முருகிட்டு வரணும், அந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு பிரியாணி வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கலரும் கிடைக்கும். நிறைய பேர் யோசிப்பீங்க, நம்ம பிரியாணி செய்கிறோம் ஆனால் கலரே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஆமாம், அதுக்கு ஒரு பெஸ்ட்டு டிப்பு இது தான். நீங்கள் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து வதங்கியிருக்கு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு கருகி இருக்க மாதிரி தெரியும். பட் இது வந்து கருகிறது அளவுக்கு நம்ம வந்து வதங்கணும். ஸோ அந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஆனியன் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணுறோம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணணும். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன் பாருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போயிட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிட்டே இருக்கணும். தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதங்குது. இதில் வந்து நம்ம ஆட் பண்ணுறது தான் பிரியாணி மசாலா. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எப்படி பிரியாணி மசாலா ரெடி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் போடுங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணலாம். நான் 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாதிரி அந்த பிரியாணி மசாலா, அது வந்து பட்டை கிராம்பு தூள்னு சொல்லுவோம். ஸோ அது 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது அதிகமாகவும் ஆட் பண்ணிடக்கூடாது. ஸோ அதெல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம மட்டன் ஆட் பண்ணுறோம். மட்டன் ஏற்கனவே நல்லா வாஷ் பண்ணி அதில் உள்ள தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆகிற அளவுக்கு நம்ம வச்சிடணும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம மட்டன் ஆட் பண்ணுறோம். மட்டன் ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விடுங்க, ஓகேவா? அந்த மட்டனில் வந்து எல்லா மசாலாவும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
பாருங்கள், அது எந்த அளவுக்கு ஃபுல்லாக அது வந்து ரெட்டிஷ் ஆகுதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம வந்து கிளறிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் அதில் வந்து ஃபுல்லாக மசாலா வந்து மிக்ஸ் ஆகும். நம்ம பிரியாணி சாப்பிட்றப்போ அந்த கறியோட டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பொடியாக கட் பண்ண புதினா மல்லி அதெல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போல்லாம் வந்து இப்போ புதினா மல்லியெல்லாம் வந்துட்டு நிறைய க்ரீன் கலர் வந்து டை ஆட் பண்ணுறாங்க போல். ஸோ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப க்ரீனிஷாக தெரியுது. அலசிட்டு பார்த்தோன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக க்ரீனாக இருக்குது. ஸோ நல்லாவே வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து புதினா மல்லியை ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு போர்ஷன் நம்ம கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிடலாம், லாஸ்ட்டாக துவைக்கலாம். மீதி ஒரு போர்ஷன் வந்து ஒரு போர்ஷன் சொல்ல வேணாம், ஒரு முக்கால் பங்கு வந்து ஆட் பண்ணிடுங்க. மீதி கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை நல்லா கிளறிட்டே இருங்க. புதினா மல்லி எல்லாமே சேர்த்துட்டு
புதினா மல்லி ஆட் பண்ணிட்டு நல்லா இப்படியே கிளறிட்டே இருங்க.
புதினா மல்லி ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதில் தயிர் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். நார்மலாக சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி ரெண்டுக்குமே நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணுவோம். ஏன்னா அந்த கறி வந்து சாஃப்டாக வேகிறதுக்காக. ஸோ நம்ம சாப்பிடும் போது சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தயிர் ஆட் பண்ணுறோம். ரொம்ப புளிச்சிடாத தயிராக ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்போ வாங்கின தயிரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் போதும். தயிர் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த கறியிலேருந்து தண்ணி விட்டு வரும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அது வந்து கறி வந்து நல்லா வந்து ரெடி ஆகுது, வேகிறதுக்கு நல்லா வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி தண்ணி விட்டு வருது பாருங்கள். அப்போ அந்த மசாலாலாம் பிரிஞ்சு வரும். அந்த மசாலா நம்ம போட்டதெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரும். ஸோ அந்த டைமில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த கறி வேகணும். ஸோ நம்ம விசில் தான் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு 4 to 5 whistle வைக்கலாம். நம்ம ஒரு சில கறி வந்து ரஃப்பாக இருக்கும், அப்போது ஒரு 5 விசில் வரையும் மேக்ஸிமம் வைக்கலாம். ஒரு சாஃப்டான கறியாக இருந்துச்சுன்னா 4 விசில் போதும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து விசில் வைக்கணும். ஸோ அந்த தண்ணி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கிளறி விடுங்க. அதுலேருந்துமே நல்லா பிரிஞ்சு அந்த தண்ணி பிரிஞ்சு வரும். அந்த மேலே வந்து ஆயில் இதெல்லாம் வந்து நமக்கு தெரியும் பார்க்கும் போதே. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம விசில் வைக்க போகிறோம். நெக்ஸ்ட் இதில் நம்ம உப்பு ஆட் பண்ணுறோம். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். கல் உப்பு ஆட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து நான்வெஜ் செய்கிறப்ப கல் உப்பு தான் ஆட் பண்ணணும். நம்ம குக்கர் விசில் வச்சுட்டு அதுக்கிடையில் வந்து நம்ம ரைஸ் வந்து ஊற வைக்க போகிறோம். இது வந்து துளசி ரைஸ், அதாவது 24 கேரட் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரைஸ் வந்து நம்ம 1/2 கேஜிக்கு வந்து 2 அந்த மெஷரிங் கப்பில் 2.5 கப் நான் எடுத்துக்கிறேன் பாருங்கள். நம்ம எந்த இதில் மெஷர் பண்ணுறோமோ 1:2 ரேஷியோவில் வந்து தண்ணி ஆட் பண்ணணும். அது வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. நார்மலாக வந்து இந்த மாதிரி பிரியாணி ரைஸ்க்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு தான் ஊற வைக்கணும். ஸோ நம்ம ஊற வச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா அரிசி வந்து உடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற வைங்க. இதே நம்ம பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு 10 மினிட்ஸ் போதும், அதுக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இப்போ இதில் பாருங்கள், விசில் வந்து ஒரு 4 to 5 whistles வரையும் வைக்கலாம். ரஃப்பான கறினா ஒரு 5 விசில்ஸ் வரையும் வைக்கலாம். நம்ம விசில் எடுத்து பார்த்துட்டு கறி வேகலை அப்படின்னா திரும்ப நம்ம செட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ இப்போ வந்து நான் வந்து ஒரு 4 விசில்ஸ் வச்சுருக்கேன். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கிடையில் நமக்கு வந்து ரைஸ் வந்து நல்லா ஊறிட்டுருக்கு. இதுக்கு இந்த மாதிரி கிச்சனில் எப்போவுமே நம்ம ஒரு வேலை செய்யும் போது சைட் பை சைடாக நம்ம அதுக்கான சைடு ஒர்க்கும் ஏதாவது நம்ம பார்த்து வச்சிடணும். அப்போ தான் நம்மளோட சமையலும் சீக்கிரமாக முடியும், நமக்கு ஒர்க்லோடும் அதிகமாக தெரியாது. இதை மோஸ்ட்லி எல்லாருமே ஃபாலோ பண்ணுவீங்க. இது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. விசில் வச்சதுக்கப்புறமா நம்ம எல்லாமே
அதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நம்ம கறி வந்து சாஃப்டாக வெந்திருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். விசில் வச்சுட்டு எப்போவுமே விசில் எடுத்து விட்டுறாதீங்க. ஸோ அதை வந்து வெயிட் பண்ணி அந்த விசில் ஃபுல்லாக ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அந்த கறி வெந்துடுச்சான்னு சொல்லிட்டு எடுத்து செக் பண்ணுங்கள். அதில் பாருங்கள், இப்போ அந்த கிரேவியில் வந்து தண்ணி இருக்குது. ஸோ அதை தான் நம்ம மெஷர் பண்ணிக்கணும். அதோடு சேர்த்து தான் நம்ம மற்ற வாட்டரை ஆட் பண்ணுறது வந்து மெஷரிங். அந்த மெஷரிங் கப்பில் 1:2 ரேஷியோ சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த கணக்கில் நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஸோ இப்போ ஒரு கப் ரைஸ் எடுத்தோம் அப்படின்னா 2 கப் வாட்டர் அந்தளவுக்கு. நெக்ஸ்ட்டு அதை மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க அந்த கப்பில் வாட்டர். அதுக்கப்புறம் ஒரு பேனில் நம்ம வந்து இப்போது கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கிறோம். கீ ஆட் பண்ணிட்டு 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு ஆட் பண்ணி அது இப்போ வந்து நம்ம தாளித்து நம்ம திரும்ப அந்த வாட்டர்லாம் இதில் ஆட் பண்ணி இதுக்கப்புறம் தான் நம்ம இதில் ரைஸ் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக வந்து நம்ம இப்போ கறிக்கு அந்த தண்ணி பேலன்ஸ் இருக்குது பாருங்கள், நான் எந்த அளவுக்கு மெஷர் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். அதில் ஃபுல்லாக அந்த கறியெல்லாம் ஒதுக்கிட்டு மீதி அந்த தண்ணி எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கோங்க. அது கூட தான் நம்ம சேர்ந்து வாட்டரை ஆட் பண்ண போகிறோம். 1:2 ரேஷியோவில் வாட்டரை ஆட் பண்ணிக்கணும். ஸோ அதை தாளிக்கிறதுக்கு இப்போ அந்த பட்டை கிராம்பு போட்டதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி கரெக்டாக மெஷர் பண்ணி ஊற்றுங்க. நம்ம தண்ணி எக்ஸஸாக ஊற்றிட்டாலும் நமக்கு வந்து ரைஸ் குழஞ்ச மாதிரி ஆயிரும், டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் எடுக்கணும்னா 1:2 ரேஷியோ தான். ஒரு கப் நம்ம ரைஸ் எடுத்தோம் அப்படின்னா அதுக்காக 2 கப் வந்து வாட்டர் ஆட் பண்ணணும். இதே வந்து நமக்கு பாஸ்மதி ரைஸ் அப்படின்னா வந்து 2 கப் ஆட் பண்ண தேவையில்லை. ஸோ ஒரு 3/4 கப்பு அப்படிங்கிற மாதிரி கணக்கே வச்சுக்கலாம். 1.75 கப். ஏன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். இந்த துளசி ரைஸை விட அது வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஸோ இப்போ வந்து வாட்டர் ஆட் பண்ணுறோம். வாட்டர் ஆட் பண்ணிட்டு ஒரு கிளறி விடுங்க. ஸோ அது எந்த அளவுக்கு அது லைட்டாக ஒரு கொதிச்சு வரும். ஸோ நம்ம அந்த டைமில் தான் வந்து நம்ம ரைஸ் ஆட் பண்ணணும். அது வரை வெயிட் பண்ணணும். நம்ம இப்போ வந்து ஒரு 2.5 கப் நான் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வாட்டர் வந்து ஒரு 5 கப் ஆட் பண்ணுறேன். 5 கப் வந்து நம்ம ஏற்கனவே அந்த கறியில் உள்ள எக்ஸஸாக உள்ள அந்த தண்ணியையும் மெஷர் பண்ணி தான் நம்ம எடுத்திருக்கோம்.
நம்ம வாட்டர் ஆட் பண்ணிட்டு அது லைட்டாக கொதி வர வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். ஒரு ரொம்பலாம் கொதிக்க வேண்டாம். ஒரு கொதி இப்போ ரசம் தாளிக்கும் போது ஒரு லைட்டாக கொதிச்சு வரும், அந்த மாதிரி இதில் லைட்டாக கொதிச்சு வர்றப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணலாம். அது எந்த டைமிங் அப்படின்றத நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறேன். அது மாதிரி இப்போது பிரியாணி செய்கிறப்போ வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை கான்ஃபிடெண்ட்டாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம செய்கிற பிரியாணி இன்றைக்கி சூப்பராக இருக்கும், நம்ம எல்லார்கிட்டேயுமே நம்ம பாராட்டு வாங்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு செய்யுங்க. நீங்கள் அப்படி செய்யும் போது தான் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது தான் நடக்கும். நம்ம வந்து இன்றைக்கி நல்லா சமைச்சிருவோம். எந்த டிஷ் எடுத்துக்கிட்டோம், பிரியாணின்னு நான் சொல்லலை, நார்மலாக எந்த டிஷ் நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணாலும் இந்த ஃபஸ்ட் அட்டம்ப்டில் எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிடுவேன் பாரு, இன்றைக்கி நான் சூப்பராக செய்வேன் பாரு அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் செய்யுங்க. அது பக்காவாக செட் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இந்த பொங்குன மாதிரி வருது பாருங்கள். இந்த ஓரளவுக்கு வரும். அந்த கன்சிஸ்டன்சி வர வரையும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா கொதித்து வர டைமில் நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ண போகிறோம். அது வந்து நல்லா வெயிட் பண்ணுங்கள். தண்ணியோடு நம்ம கொதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கொஞ்சம் ஃப்ளேமை ஃபுல்லாக வைக்கிறேன். ஸோ சீக்கிரமாக கொதிச்சு வரும். நம்ம ரைஸ் போட்டதுக்கப்புறம் நம்ம சிம் பண்ணிக்கலாம். அது வரையுமே கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். அதுக்கிடையில் இப்போ வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணணும். இதோட நம்ம தேர்ட் டைமாக சால்ட் போட்டிருக்கோம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே போடுங்க. ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வெங்காயம் வதங்குறப்போ போட்டோம், நெக்ஸ்ட்டு கறிக்கு போட்டோம். இப்போ இந்த தண்ணிக்கு சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பாருங்கள். நல்ல உப்பாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும், சுருக்குன்னு இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் ரைஸ் ஆட் பண்ணுறோம். ரைஸ் ஆட் பண்ணி கிளறிட்டுருக்கோம். ரைஸை உள்ளே வெந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் ஒரு பாதி லெமன் வந்து பிழிஞ்சு அதில் ஊற்றுங்க. எதுக்கு அப்படின்னா ரைஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஸோ கிளியராக வரும். அப்போ ரைஸ் நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வெந்து வச்சுருக்கிற அந்த கறியை ஆட் பண்ணுங்கள். கறி ஆட் பண்ணி நல்லா கிளறிட்டே இருங்க. இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு பார்க்குறப்போ அவ்வளோவா கலரிங் தெரியலைல்ல, பிரியாணி வந்து கலராக தெரியாத மாதிரி இருக்கும். ஃபுல்லாக அந்த மசாலா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். நல்லா கிளறிட்டு மூடி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வைங்க. அந்த ரைஸ் மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறிட்டே இருங்க. இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம கறி ஆட் பண்ணுறோம். நம்ம ஏற்கனவே வச்சுருக்க கறி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணுறப்போ நம்ம பார்க்குறப்போ கலர் அவ்வளோவா தெரியலைல்ல. இதுக்கப்புறமா வந்து நமக்கு நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கலர் சூப்பராக இருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க ஃபுல்லாக. அது ரைஸை அந்த கறியெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ அது கொஞ்சம் நேரம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சம் அப்படியே மூடி வச்சுருங்க. ஸோ அப்போ தான் ஈஸியாக இன்னும் நல்லாவே மிக்ஸ் ஆகும். நம்ம ஓப்பன்லேயே வச்சு சமைக்கக்கூடாது எப்போவுமே. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறப்போ அந்த ரைஸு அந்த கறி கிரேவி எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அது நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கணும். இதுக்கு முன்னாடி நம்ம மூடி வச்சுருந்தோம். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கோம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அந்த தண்ணி எல்லாமே வற்றிடுச்சு. வற்றி நமக்கு ரைஸ் ஓரளவுக்கு ஒரு 80% வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரைஸ் எடுத்து கையில் வச்சு பார்த்தோம், அப்படி எடுத்து அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். அவ்வளோவா கலர் தெரியாத மாதிரி இருக்குது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
ஒன்றோட ஒன்று ஒட்டலை பாருங்கள், ரைஸ் எப்படி இருக்குது, நமக்கு குழையாத அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம கீழே ஒரு தோசைக்கல் வச்சிடணும். ஏன்னா ஹீட் அதிகமாகி அடி பிடிக்க சான்சஸ் இருக்குது. ஸோ தோசைக்கல்லை வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறிட்டுருங்க. ஏன்னா டேரெக்டாக நம்ம கிளறும் போது கீழே உள்ள ரைஸ் வந்து அடி பிடிச்சிரும். ஸோ அப்படியே பிடிச்சிரும், சட்டியில் வந்து செட் ஆயிரும். அதனால் இப்படி தோசைக்கல் வச்சு செய்கிறப்போ கீழே ஒட்டாது, சட்டியில் ஒட்டாமல் நீட்டாக நமக்கு வரும். இப்போ பாருங்கள், மேக்ஸிமம் 90% ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இவ்வளோதாங்க, சிம்பிளுங்க, ரொம்ப சிம்பிள். ப்ராசஸ் தான் கொஞ்சம் லென்த்தாக நான் சொல்லியிருப்பேன். பட் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணும்போது இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் உங்களை அடிச்சுக்க யாருமே இல்லை பிரியாணியில் அப்படிங்கிற அளவுக்கு பேர் வாங்கிடுவீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு பிரியாணி செய்யுங்க. ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன், இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப சிம்பிள் தான்.
இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே பிரியாணி செய்ய ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு சண்டே வந்து எல்லாருமே பிரியாணி செஞ்சுட்டேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, all the best.